இன்றைக்கி மற்ற டிஷ்ஷெல்லாம் எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். மத்தியானம் லஞ்சுக்கு இந்த கோவக்காய் வறுவல் மட்டும் ஒன்றும் செய்யலை, இது மட்டும்தான் இப்போ லாஸ்ட்டாக செய்ய போகிறேன். அதுக்கு கோவக்காயை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இந்த ஷேப்பில் நறுக்கி வச்சுக்கணும். இது என்னோடய ஸ்டைலில் நான் செஞ்சு காமிக்கிறேன். இது வந்து ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி, குட்டி குட்டி தக்காளியாக இருந்தது, அதனால் ரெண்டு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை இதெல்லாம் நறுக்கி வச்சாச்சு. அப்புறம் வேறு என்னென்ன இருக்குதுன்னு நான் சொல்கிறேன், என்னென்ன பண்ணி வச்சுருக்கேன்னு. இப்போ அடுப்பில் இந்த பாத்திரம் ரெடியாக வச்சுருக்கேன், வாணலியை. மத்தியான சாப்பாட்டுக்கு சாதம் வச்சாச்சு. இது பருப்பு ரசம் வச்சுருக்கேன். அடுத்தது கீரை பொரியல், அதுவும் ரெடியாக இருக்குது. இப்போ ஐயோ கவரை விட்டு கேமரா எடுக்காமல் விட்டுட்டேன் மொபைலை. கோவக்காய் வந்து சுகர் இருக்கவங்களுக்கும் ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. கோவக்காய் வறுவல் பண்ண கோவக்காய் நேத்தி தான் ஃப்ரெஷ்ஷாக மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்தோம். இது அவ்வளவுமே இருபது ரூபா தான். இது நிறுத்தெல்லாம் போடல, அப்படியே கூறு கூறாக வச்சுருந்தாங்க. இது ஒரு கால் கிலோவுக்கு மேலே தான் இருக்கும். இன்றைக்கி எல்லாம் கீரை பொரியல் எல்லாமே செஞ்சுட்டேன் முன்னாடியே.
எண்ணெய் கொஞ்சம் காஞ்சோன்னு போட்டுக்கலாம். கடுகு, கொஞ்சமாக ஜீரகம். இன்னும் நாம் செய்கிறது தான் சமையல். எனக்கு இது போடலாமா போடக்கூடாதான்னு தெரில. எண்ணெய் காஞ்சிருச்சு. வெங்காயம் நறுக்குனதை போடுறேன். கருவேப்பிலை போட்டுக்கிறேன். வெயிலுக்கு வந்து தண்ணியும் இதுவுமா குடிச்சு குடிச்சு தண்ணி ஆகாரமாக சாப்பிட்டு சாப்பிட்டு பசியே எடுக்க மாட்டேங்குது. தண்ணியாகவே குடிச்சிட்டு இருக்கலாம் போல இருக்கு. இளநீ இளநீ இல்லை, நொங்கு சாப்பிட்டோம். நொங்கு வேற சாப்பிட்டதுனால பசிக்கவே இல்லை. இந்த நேரத்துக்கு சமைக்கணுமேனு சமைக்கிறேன். சோம்புத்தூள் தீந்து போச்சு. சோம்புத்தூள் கொஞ்சமாக போட்டேன், எல்லாம் தீந்துருச்சு. தக்காளி போட்டுக்கிறேன். உப்பு, மிளகாயும் மல்லியும் சேர்த்து அரைச்ச தூள் தான் போடுறேன்.
இந்த கோவக்காயும் போட்டுறேன். இதை வச்சா பழுத்து போயிடும், ஒரு மாதிரி பழுத்து போன மாதிரி ஆகிடும். அதனால எல்லாத்தையுமே இன்றைக்கே போட்டுட்டேன். நான் மிச்சம் இருந்தாக்கா நாளைக்கு எடுத்து வச்சுப்போம். எடுத்து வச்சுட்டு நாளைக்கு சாப்பிட்டுக்குவோம். இது ஒன்றும் வீணாக போகாது. கொஞ்சம் வதங்கின பிறகு தண்ணி ஊற்றிக்குவோம். தண்ணி ஊற்றி வேக விடுவோம். உங்களுக்கு மசாலா வேணும்னாக்க தேங்காயும் அரைச்சி ஊற்றிக்கலாம். நம்ம தேங்காயும் சோம்பும் அரைச்சி ஊற்றினா இன்னும் கொஞ்சம் கெட்டியாக கிரேவி மாதிரி கிடைக்கும். மூடி வைக்கிறேன், கொஞ்ச நேரம் வேகட்டும். மற்றதெல்லாம் சமைச்சிட்டேன்னு நான் உங்களுக்கு காமிச்சேன், எடுத்து ஸ்டார்டிங்லேயே காமிச்சிட்டேன். இன்னைக்கு இதை தவிர இந்த கோவக்காய் வறுவல் தவிர இது வந்து முளைக்கீரை பொரியல், பருப்பு ரசம்.
சாதம் வடிச்சிட்டேன். சாதம் வடித்த சாதம் இது. இன்னைக்கு லைவ் வரத்துக்கு முன்னாடியே நான் அதெல்லாம் முடிச்சிட்டேன். அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் சரி கோவக்காய் வறுவல் மட்டும் காமிப்போம்னு சொல்லிட்டு இதை மட்டும் லைவ் போட்டுறேன். ஏன்னா மற்றதெல்லாம் நான் வந்து செய்கிறப்போ நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன் எப்படி செய்கிறேன்னு. இந்த கோவக்காய் வறுவல்லாம் நான் லைவ்ல செஞ்சு காமிச்சதில்ல. தண்ணி ஊற்றி வேக வைப்போம், இல்லாட்டி அடி பிடிச்சிரும். அதனால வேக வைக்கிறேன். இது வேகிற டைம் தான். வேணும்னா தேங்காயும் சோம்பும் அரைச்சி ஊற்றிக்கலாம். அவ்வளோதான் வறுவல். என்னோட மெத்தடு இவ்வளோதான். எனக்கும் அப்பப்போ டவுட்ஸ் வரும், ஏதாச்சும் இதை எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லி டவுட் வரப்போ நான் உடனே மற்ற சேனலில் என்ன போட்டிருக்காங்க, எப்படி சமைக்கணும்னு சொல்கிறாங்கன்னு அதை பார்த்துப்பேன். சமைக்க போகிறதுக்கு முன்னாடி அதை ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கிட்டு அப்புறமா சமைக்க ஆரம்பிப்பேன். இப்போ அதுமாரி என்ன மாதிரி டவுட்ஸ் வரவங்க, புதுசாக இல்லாட்டி சமைக்க கற்றுக்கிறவங்க என்னை பார்த்து செஞ்சுக்கலாம்ல. யாரோட மெத்தடு பிடிக்குதோ இல்லை புரியுதோ அதை பார்த்து நம்ம செய்யலாம்.
தேங்காய் விலையெல்லாம் வந்து இப்போ ரொம்ப பயங்கரமாக விற்கிது. தஞ்சாவூரில் வந்து மினிமம் ஒரு குட்டி தேங்காய் வந்து இருபத்தஞ்சு ரூபா. உங்கள் ஊர்ல எல்லாம் என்ன ரேட் ரேட்டுன்னு தெரில. எல்லா ஊர்லேயுமே அப்படி தான் விற்கிதா என்னன்னு தெரில. தேங்காய் விலை வந்து திடீர்னு பயங்கர ரேட்டாக இருக்குது தஞ்சாவூரில். அதனால் தேங்காய் யூஸ் பண்ணுறதே ரொம்ப கவனமாக பார்த்து பார்த்து தான் யூஸ் பண்ணுறோம். அதோடு அது அதிகமாக யூஸ் பண்ணாலும் கொலஸ்ட்ராலுன்றதுனால கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறேன். வெயில் நாளில் வந்து சுட சுட சமைச்சு உடனேயும் சாப்பிட முடியலல்ல, ரொம்ப ஹாட்டாக எல்லாமே சூடாக இருந்தாலும் சாப்பிட்றதுக்கு கஷ்டமாக இருக்குது. ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டேன், அப்படியுமே கலரே இல்லாமல் இருக்குது. இந்த கோவக்காயை வந்து நம்ம பச்சையாக சாப்பிட்டாலும் வந்து வெள்ளரி வெள்ளரிக்காய் மாதிரி தான் இருக்கும். வெள்ளரிக்காய் டேஸ்ட் தான் வரும். ஆனால் இதை சின்ன பிள்ளையில வந்து நாங்கள் ஸ்லேட்டு அழிக்கிறதுக்கு வந்து யூஸ் பண்ணுவோம். அப்போல்லாம் எனக்கு அது வந்து சாப்பிட்ற காயின்னு தெரியாது. அப்போல்லாம் சின்ன குட்டி பிள்ளையில ஸ்லேட்டை வந்து அழிப்போம் நாங்கள். யாரெல்லாம் என்ன மாதிரியெல்லாம் பண்ணியிருக்கீங்க? ஸ்லேட்டு அழிக்கிறதுக்கு வந்து கோவக்காயை யூஸ் பண்ணியிருக்கீங்க?
சாப்பிடவே மாட்டாங்க கோவக்காய். செடியில் தொங்கும். பப்பாளி பழம், பப்பாளிக்காய், இதெல்லாம் கோவக்காய் தான் எல்லாருக்கும் யூஸ் பண்ணுவாங்க.
இப்பதான் அதோட மதிப்பு தெரிஞ்சு எல்லாம் பண்றாங்க.
முன்னாடி நாங்கள் வந்து சின்ன பிள்ளையா இருந்தப்பெல்லாம் இந்த கோவக்காயோட அருமை அதோட மதிப்பெல்லாம் நமக்கு தெரியல. அப்போ வந்து இதெல்லாம் சும்மா விளையாட்டுக்கு சின்ன பிள்ளைங்க வந்து பறித்து விளையாடி விளையாடுறதுக்கோ இல்லை ஸ்லேட் அடிக்கிறதுக்கோ தான் நாங்கள் வச்சிட்டு இருந்தோம். இப்போ இப்போ தான் வந்து இந்த கோவக்காயை பற்றி நம்ம நிறைய பார்க்க பார்க்க தான் கோவக்காயெல்லாம் சமைக்கிறோம், சாப்பிட்றோம். நானே ரொம்ப ரேராக தான் வாங்குகிறேன். இன்றைக்கி என் பொண்ணு எனக்கு வேணும் கோவக்காய் வேணும்னு சொன்னுச்சு. அதனால் நேத்தி செவ்வாய்க்கிழமை சந்தையா எங்கள் ஊரில், எங்கள் ஏரியாவில் வந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை சந்தை போடுவாங்க. அதில் சரின்னு நேத்தி ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்தேன். இவ்வளோ காயுமே இருபது ரூபா தான். இந்த தண்ணி நல்லா வத்துனோன்னே அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இங்கே காய் வெந்துட்டு இருக்கும்போது நான் பாத்திரம்லாம் விளக்கிட்டேன். சிங்க்கில் ஒரு பாத்திரம் கூட கிடையாது. ஏன் இந்த கேரட் ஏன் சாப்பிடாம வச்சிருக்க? எந்திரிச்சு வா.
இந்த காய் வெந்துருச்சான்னு பாருமா. இன்னும் வேகணுமா, காரம் சேர்க்கணுமான்னு பாரு. இன்னும் வேகணும்ல?
ஆமா, வேகவே இல்லை.
அப்ப இன்னும் தண்ணி ஊத்தட்டுமா? இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக.
மொறு மொறுன்னு வரணும்.
மொறு மொறுன்னு வருமா அது? எனக்கு இது வந்துடும். லைவ் போயிட்டு இருக்கு, பாட்டெல்லாம் போச்சுன்னா எனக்கு இது வந்துடும். படி அங்கே
எனக்கு இங்க வச்சிருக்கீங்களே.
காப்பிரைட் கிளைம் வரும். அந்த மாதிரிலாம் பாட்டு சத்தம்லாம் கேட்டுச்சுன்னா. இன்னும் கொஞ்சம் வேகணும். கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு தான் இருக்கு காய். இன்னும் கொஞ்சம் வேகட்டும். உப்பு காரம்லாம் ஓகே. டேடிக்கிட்ட ரெண்டு கொடுத்து பார்ப்போம் என்ன சொல்கிறாங்கன்னு, வெந்திருக்கான்னு.
இன்னும் தண்ணி ஊற்றலாமா?
தண்ணி ஊற்றணும். மொறு மொறுன்னு இருக்குது, தண்ணியாக ஊற்று.
தண்ணியை ஊற்றணுமா எண்ணெயை ஊற்றணுமா?
எண்ணெய் ஊற்றணும்.
காய் வேகலைன்றீங்கல்ல,
ம்.
காரம் பத்தலையா? சரி, தண்ணியை குடிச்சிட்டு எனக்கு கொஞ்சம் தண்ணி கொடுங்க. காரம் பத்தலை, நான் அதனால இன்னும் கொஞ்சம் காரம் சேர்க்குறேன். இந்த மிளகாத்தூள் காரமாகவே இல்லை போல இருக்கு. இது செஞ்சு முடிக்கவே மூணு மணி ஆகிடும் போல இருக்கு. காரமே இல்லாமல் சப்புன்னு இருக்கு. சரி, நான் லைவை கட் பண்ணுறேன். ரொம்ப நேரம்லாம் உங்களால் பொறுமையாக என்னோடய வீடியோவை பார்க்க முடியாது. அதனால் நான் கட் பண்ணிவிட்டு கடைசியாக வறுவல் எப்படி வந்துச்சுன்னு ஃபோட்டோ எடுத்து போடுறேன். ஓகேவா? அடுப்படியில் நிற்கவும் முடியல. அடுப்படியில் வந்து பயங்கர ஹாட்டாக இருக்குது எங்கள் ஊரில். ரொம்ப நேரம் நிற்க முடியல. செஞ்சு செஞ்சுட்டு போய் ஹாலில் ஃபேனில் உட்காந்துக்கிறேன், அந்த மாதிரி இருக்குது நிலமை. வேர்த்து வேர்த்து கொட்டுது. இப்போவே டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸ் ஆயிடுச்சு நான் செய்ய ஆரம்பிச்சு. அதனால் லைவை கட் பண்ணுறேன். ஏன்னா இது வேகிறதுக்கே ரொம்ப நேரம் எடுக்குது. அதனால் நான் செஞ்சு முடித்தோன்னே ஃபைனல் ரிசல்ட் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து போடுறேன். ஓகேவா? பாய் பாய். எல்லோரும் போய் சாப்பிட்டு தூங்குங்க, ரெஸ்ட் எடுங்க. மத்தியான வெயிலில் வெளியில் போகிற நிலமையிலே இல்லை. ஓகே, நான் போய் மற்ற க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் நான் பார்க்குறேன். இது வெந்து மொறு மொறுன்னு வரணும்னு சொல்லுது வேற என் பொண்ணு. மொறு மொறுன்னு வர வரைக்கும் வருங்கன்னு. அவ்வளோ நேரம் உங்கள்கிட்ட நான் வந்து நின்றுட்டே இருந்தாக்கா உங்களுக்கும் கஷ்டமாக இருக்கும் இல்லையா? லைவு முகத்தை காமிச்சு பேசினானாவது உங்களுக்கு பொழுது போகும். நான் முகத்தையே காமிக்கிறது இல்லை, வெறும் பாத்திரத்தை மட்டும் எவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருப்பீங்க? Okay, bye bye. Live cut பண்ணுறேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக என்னோடய லைவ் பார்த்த எல்லாருக்கும் நன்றி. லைக் போட்டவங்களுக்கும் நன்றி. ஏழு பேர் லைக்ஸ் போட்டிருக்கீங்க, உங்களுக்கும் நன்றி. இருபத்தஞ்சி நிமிஷம் ஆயிடுச்சு. பாய் பாய்.